அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈத்தர்கள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல வினா எண் பதினாறு, இந்த கொஷினுக்கான ஆன்சரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இந்த கொஷினில் ரெண்டு சப்டிவிஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன் என்னன்னு பார்க்கலாம். பின்வரும் மாற்றங்களை எவ்வாறு நிகழ்த்தலாம்? ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் பாருங்கள். பென்சைல் குளோரைடிலிருந்து பென்சைல் ஆல்கஹால். பென்சைல் குளோரைடிலிருந்து பென்சைல் ஆல்கஹால் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த ரெண்டு சேர்மங்களோட ஃபார்முலா நமக்கு தெரியணும். பென்சைல் பென்சைல் தொகுதினா என்னென்னா C six H five C H two தொகுதியை பென்சைல் தொகுதின்னு சொல்லுவோம். இப்போ இது கூட குளோரைடு அப்படிங்கிறப்ப சிஎல். இப்போ பென்சைல் ஆல்கஹால் அப்படிங்கிறப்ப பென்சைல் திரும்ப C six H five C H two, இது வந்து பென்சைல் தொகுதி. ஆல்கஹால் அப்படிங்கிறப்ப ஓஹெச். ஸோ பென்சைல் குளோரைடை பென்சைல் ஆல்கஹாலாக மாற்றணும். அப்போ ஃபார்முலாவை பாருங்கள். இந்த சேர்மத்தில் இருக்கிற சிஎல் போயிட்டு அதுக்கு பதிலாக ஓஹெச் வரணும். இப்போ இந்த வினைக்கான சமன்பாட்டை நம்ம எழுதிடலாம். C six H five C H two Cl gives C six H five C H two O H. So எப்போ இது வந்து கிடைக்கும், இந்த மாற்றம் எப்போ நிகழும்னா தகுந்த வினைக்காரணியை நம்ம சேர்க்கணும். அப்போ இந்த இடத்துல யாரை ட்ரீட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீரிய என்ஏஓஹெச், அதாவது எக்வஸ் சோடியம் ஹைட்ராக்சைடை நீங்கள் சேர்த்திங்கன்னா இந்த சிஎல் போயிட்டு அதுக்கு பதிலாக ஓஹெச் வரும். நீரிய கேஓஹெச் கூட சேர்க்கலாம். ஈரமான சில்வர் ஆக்சைடு கூட ட்ரீட் பண்ணலாம். இந்த மாற்றம் நிகழும். இப்போ இதை வந்து பென்சீன் வளையம் மாதிரி போட்டு அது மாதிரியும் பண்ணலாம். அந்த ஈக்குவேஷனை எழுதலாம். ஸோ பென்சீன் வளையம் போட்டுடுறேன், சிஹெச் டூ சிஎல் அப்படியே போட்டுடுறேன். இங்கேயும் பென்சீன் வளையம் போட்டு சிஹெச் டூ ஓஹெச். இது பென்சைல் குளோரைட், இது பென்சைல் ஆல்கஹால். இங்கே நம்ம நீரிய என்ஏஓஹெச்சை ட்ரீட் பண்ணணும். ஸோ ரெண்டு சமன்பாடுமே ஒன்று தான். நீங்கள் ஏதாவது ஒன்று எழுதினாலே போதும். ரெண்டாவது கொஷின் பார்த்தீங்கன்னா பென்சைல் ஆல்கஹாலிலிருந்து பென்சோயிக் அமிலம். இப்போ பென்சைல் ஆல்கஹால் அப்படிங்கிறப்ப திரும்ப பென்சைல் தொகுதி தான் வந்திருக்கு. பென்சைல்னோடனே நீங்கள் C six H five C H two ஞாபகம் வச்சுக்கணும். ஆல்கஹாலுக்கு ஓஹெச். இப்போ இது என்னவா மாறுது? பென்சாயிக் அமிலம் C six H five C double bond O O H.
ஸோ இதுதான் பென்சாயிக் அமிலம். இப்போ பென்சைல் ஆல்கஹால் பென்சாயிக் அமிலமாக மாறணும். அப்போ நீங்கள் பாருங்கள், இந்த சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் அப்படியே தான் இருக்குது. இந்த சிஹெச் டூ ஓஹெச் தொகுதி தான் சிஓஓஹெச்சாக மாறுது. அப்போ ஓரிணை ஆல்கஹால் தொகுதி கார்பாக்சிலிக் அமில தொகுதியாக மாறுது. அப்போ இந்த வினை ஒரு ஆக்சிஜனேற்ற வினை. அப்போ இந்த மாற்றம் நிகழும்னா நமக்கு ஒரு வலிமை மிக்க ஆக்சிஜனேற்றம் ஆக்சிஜனேற்றி வேணும். சரியா? ஏன்னா சிஹெச் டூ ஓஹெச் சிஓஓஹெச்சாக மாறணும். பென்சீன் ரிங் போட்டும் இதோட ஃபார்முலாவை எழுதலாம். ஸோ பென்சீன் ரிங் போட்டுட்டேன், சிஹெச் டூ ஓஹெச் எழுதிட்டேன். இப்போ இது என்னவா மாறணும்? பென்சாயிக் அமிலமாக மாறணும். நீங்கள் இப்படியே கூட போட்டு எழுதலாம், தப்பே இல்லை. சிஓஓஹெச். இப்போ இந்த சிஹெச் டூ ஓஹெச் சிஓஓஹெச்சாக மாறணும்னா நம்ம இங்கே யாரை சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான ஆக்சிஜனேற்றி. அது வந்து பார்த்திங்கன்னா காரம் கலந்த காரம் கலந்த கேஎம்என்ஓ ஃபோர். இதை ட்ரீட் பண்ணிங்கன்னா மாறிடும். இல்லைனா வந்து அமிலம் கலந்த பொட்டாசியம் டைக்ரோமேட் கூட ட்ரீட் பண்ணலாம். அமிலம் கலந்த பொட்டாசியம் டைக்ரோமேட் பொட்டாசியம் டைக்ரோமேட் அல்லது சோடியம் டைக்ரோமேட் அதை கூட சேர்க்கலாம். அல்லது போட்டிருக்கேன் பாருங்கள், இது இல்லைனா இது போட்டால் இந்த பென்சைல் ஆல்கஹால் பென்சாயிக் அமிலமாக ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சிரும்.